Good morning Ravi. நேற்று மழை வந்தங்காட்டி நான் இடையிலேயே போக வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு. பிளான் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபுல்லாக கேட்டிங்களா? உங்களுக்கு புரிஞ்சுதா?
சார், நான் நேற்று ஃபுல் டீட்டெயில் கேட்டேன், எல்லாமே தெளிவாக புரிஞ்சுது. இப்போது நம்ம போடுற அமௌண்ட் எந்த வித லாஸும் இல்லாமல் நமக்கே ரொம்ப கிடைக்கிது. ஆனால் இதில் நம்ம டீம் டெவலப் பண்ணுறது மூலமாக என்ன சார் பெனிஃபிட்?
சரியான கேள்விதான் ரவி. இப்போது நம்ம போட்ட பணம் எந்தவித லாஸும் இல்லாமல் நமக்கு கிடைக்கிது. டீம் டெவலப் பண்ணுறது மூலமாக என்ன வருமானம் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய Sixtalk Marketing நிறுவனத்தில் இணைந்த ஒருவர் டீம் டெவலப் செய்யும் போது என்ன வருமானம் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். நீங்கள் இணைத்த நபர்கள் தனக்கு கீழ் புதிய நண்பர்களை உருவாக்கும் பொழுது உங்களுக்கு கமிஷன் கிடைக்கிறது. அதுவும் ஒன்றல்ல இரண்டல்ல 15 லெவல் கமிஷனை நிறுவனம் கொடுக்கிறது. அது எவ்வாறு என்பதை பார்ப்போம். 999 ரூபாய் கொடுத்து சாரி வாங்கி நொயல் பிளானில் இணைந்த ஒருவர் தனக்கு கீழ் ஒரு நபரை நேரடியாக இணைக்கும் பொழுது ஒரு நபருக்கு 50 பைசா வீதம் தினசரி வருமானம் அதிகமாகும். இரண்டாவது லெவல் முதல் ஆறாவது லெவல் வரை உள்ள உறுப்பினர்கள் நொயல் பிளானில் அப்கிரேட் செய்யும் பொழுது ஒரு நபருக்கு 12 பைசா வீதம் உங்களுக்கு வருமானம் அதிகமாகும். ஏழாவது லெவல் முதல் 12வது லெவல் வரை உள்ள உறுப்பினர்கள் நொயல் பிளானில் அப்கிரேட் செய்யும் பொழுது ஒரு நபருக்கு 6 பைசா வீதம் உங்களது தினசரி வருமானம் அதிகமாகும். 13வது லெவல் முதல் 15வது லெவல் வரை உள்ள உறுப்பினர்கள் நொயல் பிளானில் அப்கிரேட் செய்தால் 3 பைசா தினசரி வருமானத்தில் அதிகமாகும். நொயல் பிளானில் ஒருவர் அதிகபட்சமாக தினமும் 30 ரூபாய் சம்பாதிக்க முடியும். காவிரி பிளானில் ஒரு நபர் அப்கிரேட் செய்யும் பொழுது நேரடி கமிஷனாக 2 ரூபாய் கிடைக்கும். இரண்டாவது லெவல் முதல் ஆறாவது லெவல் வரை 30 பைசா கிடைக்கும். ஏழாவது லெவல் முதல் 12வது லெவல் வரை உள்ள உறுப்பினர்கள் அப்கிரேட் செய்தால் 15 பைசா கிடைக்கும். 13வது லெவல் முதல் 15வது லெவல் வரை உள்ள உறுப்பினர்கள் அப்கிரேட் செய்தால் 6 பைசா கிடைக்கும். காவேரி பிளானில் இணைந்த ஒரு நபர் அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு 500 ரூபாய் சம்பாதிக்க முடியும். யமுனா பிளானில் தனக்கு கீழ் ஒரு நபர் அப்கிரேட் செய்யும் பொழுது டைரக்ட் கமிஷன் 4.50 ரூபாய் பைசா கிடைக்கும். இரண்டாவது லெவல் முதல் ஆறாவது லெவல் வரை உள்ள உறுப்பினர்கள் அப்கிரேட் செய்தால் உங்களுடைய தினசரி வருமானத்தில் 60 பைசா அதிகமாகும். ஏழாவது லெவல்.
13வது லெவல் முதல் 15வது லெவல் வரை உள்ள உறுப்பினர்கள் அப்கிரேட் செய்தால் உங்களுக்கு 12 பைசா கிடைக்கும். இவ்வாறு யமுனா பிளானில் உள்ள ஒரு நபர் ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக 1000 ரூபாய் சம்பாதிக்க முடியும். லாஸ்ட் பட் not least என்ற அடிப்படையில் நாம் இறுதியாக பார்க்க உள்ளது கங்கா பிளான். கங்கா பிளானில் நீங்கள் நேரடியாக ஒரு நபரை அறிமுகப்படுத்தினால் உங்களுக்கு தினசரி வருமானத்தில் 9 ரூபாய் அதிகமாகும். இரண்டாவது லெவல் முதல் ஆறாவது லெவல் வரை உள்ள உறுப்பினர்கள் அப்கிரேட் செய்யும் பொழுது உங்களுக்கு 1 ரூபாய் 80 பைசா கிடைக்கும். ஏழாவது லெவல் முதல் 12வது லெவல் வரை உள்ள உறுப்பினர்கள் அப்கிரேட் செய்யும் பொழுது உங்களுக்கு 90 பைசா கிடைக்கும். 13வது லெவல் முதல் 15வது லெவல் வரை உள்ள உறுப்பினர்கள் அப்கிரேட் செய்யும் பொழுது உங்களுக்கு 36 பைசா கிடைக்கும். மிகவும் முக்கியமான தகவல் என்ன என்றால் கங்கா பிளானில் மட்டும் அன்லிமிடெட் சீலிங் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் எந்த அளவு அணியை பெரிதாக உருவாக்குகிறீர்களோ அந்த அளவு வருமானத்தையும் பெற முடியும். வாருங்கள், பெரிய அணியை உருவாக்குவோம், பெரிய அளவு வருமானம் சம்பாதிக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவை நான் முழுமையாக கேட்டேன். இதிலிருந்து எனக்கு ஒன்று தெளிவாக புரிஞ்சுது. நம்முடைய Sixtalk Marketing நிறுவனத்தில் இருந்து குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு 30 ரூபாயிலிருந்து அன்லிமிட்டடாக சம்பாதிக்க முடியும். சிறுதுளி பெருவெள்ளம் என்பதை போல இன்னைக்கு நம்ம இணைக்கிற ஒவ்வொரு நபரும் பெரிய வெள்ளமாக மாறி நம்மளுக்கு பலன் தர போகிறாங்க. நான் களத்தில் இறங்கி விளையாட போகிறேன் நண்பர்களே. எனக்கு தெரிஞ்ச அனைத்து நண்பர்களுக்கும் இந்த வாய்ப்பை எடுத்து கூறி அவங்களையும் பெரிய லெவலில் டெவலப் பண்ண போகிறேன். நானும் பெரிய லெவலில் டெவலப் ஆக போகிறேன். உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நீங்களும் தவற விடாமல் தொடர்ந்து முயற்சி பண்ணி புதிய புதிய நபர்களை கொண்டு வாங்க. அது மூலமாக நெட்வொர்க் இன்கம்மை என்ஜாய் பண்ணுங்க. Thank you friends.